அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with Shanu. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நானும் நல்லா இருக்கேன். எல்லாரும் சேஃபாக சந்தோஷமாக பெருநாள் கொண்டாடி இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ இந்த முறை எங்களோட ஹஜ் பெருநாள் எப்படி போணுச்சு அப்படின்றத பற்றி தான் இந்த vlogல நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த முறை பெருநாளைக்கு எங்களுக்கு வந்து லாஸ்ட் மினிட் ஷாப்பிங் அப்படின்னு சொல்லிட்டுலாம் எதுவுமே இல்லை. ஏண்டா நான் வந்து ஷாப்பிங் vlog உங்களுக்கு தனியாக ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அப்போவே சொல்லியிருந்தேன் பிள்ளைகளுக்கான ட்ரெஸ் எல்லாமே ஆல்ரெடி நான் எப்போயோ எடுத்துட்டேன். ஸோ இந்த vlogல ஃபுல் அண்ட் ஃபுல் அதுக்கான ப்ரிப்பரேஷன்ஸ் மட்டும்தான். அடுத்த நாள் அந்த பெருநாளைக்குரிய முதல் நாள் ப்ரிப்பரேஷன்ஸும் அந்த பெருநாள் அண்டு நடந்த விஷயங்களையும் தான் கவர் பண்ணியிருக்கிறேன். அப்போ ஹஜ் பெருநாளைக்கு முதல் நாள் எல்லாருமே நோன்பு பிடிச்சிருப்பீங்க. ஸோ நாங்களும் வீட்டில் எல்லாருமே நோன்பு தான். ஸோ நோம்புன்ட்டு சொன்னாலும் அன்றைய நாள் லஞ்சை வந்து ரெடி பண்ணாமல் இருக்கலை, லஞ்சை ரெடி பண்ணிட்டோம். இந்த நைட்டுக்கு வந்து இனி உண்மையிலேயே டைம் இருக்காது. இந்த பெருநாள் முதல் நாள்னு சொல்லக்குள்ள உண்மையிலேயே எல்லாருமே பிஸியாக தெரிகிற ஒரு நாள் தான். ஸோ அதோட அந்த லஞ்ச் வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சதுக்கு பிறகு பெருநாளைக்கு சாப்பாட்டுக்கு இந்த கொஞ்சம் சைடிஷ் எல்லாம் நம்ம பண்ணுவோம் இல்லையா, அந்த அச்சாறு, மாசி சம்பல், ஜாம் இதெல்லாம். ஸோ அதெல்லாம் பண்ணுவோம். அதுதான் உண்மையிலேயே அந்த பெருநாள் சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீலை நமக்கு கொடுக்கும். ஸோ அதெல்லாம் செய்வோம் அப்படின்ட்டு இந்த முறை நாங்கள் உண்மையிலேயே அச்சாரை மிஸ் பண்ணியிருந்தோம். ஜாமையும் மாசி சம்பலும் தான் பண்ணியிருந்தோம். ஸோ மாசி சம்பல் வந்து உமா உடனே ரெடி பண்ணிட்டாங்க. அந்த டைமில் நான் எந்த வீடியோஸுமே எடுக்கலை. தங்கச்சி தான் வீட்டில் ஜாம் நல்லா பண்ணுவாங்க. ஸோ தங்கச்சி ஜாம் செய்கிறப்போ லேசாக நானும் இந்த கிளிப்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கொண்டேன். ஸோ ஆல்ரெடி சேனலில் நான் வந்து அச்சாறு, மாசி சம்பல், ஜாம் இதோட ரெசிபியெல்லாம் கோம்போவே கொடுத்துருந்தேன். ஸோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது ஜாம் பார்த்தீங்கன்னா நம்ம கல்யாண வீட்ல எல்லாம் சாப்பிடுவோம் இல்லையா, அன்னாசி தக்காளி எல்லாம் போட்டு செஞ்சுருப்பாங்க. ஸோ அதே எக்ஸாக்டாக அதே மாதிரி அதே டேஸ்ட்டில் தான் இந்த ஜாம் இருக்கும். ஸோ ஜாம் செஞ்சுட்டு ஃபைனலாக நம்ம இறக்க கிட்டவா இதை மாதிரி கொஞ்சம் சொப்பண்ண அன்னாசிக்காவும் சேர்த்தோம்னா அதுவும் லேசாக வெந்து இந்த கடிப்படக்குள்ள நல்லா இருக்கும். ஸோ அதனால் எப்பயுமே தங்கச்சி லாஸ்ட்டாக இந்த மாதிரி சேர்த்துக்கொள்வாங்க. இந்த வேலைகள்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் குயிக்காகவே எல்லோரும் ரெடி ஆகிட்டு நாங்கள் ஸ்டிச் பண்ண கொடுத்துருந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அண்ட் ரீசெண்ட் டைம் vlogs பார்த்துருந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நாங்கள் வந்து டவுன் ஏரியாவில் தான் ஆரம்பத்தில் இருந்தது. அண்ட் இப்போ வந்து கொஞ்சம் சிட்டிலேருந்து கொஞ்சம் உள்ளவா ஒரு இடத்துல தான் இருக்கிறோம். ஸோ இங்கேருந்து நாங்கள் அகெயின் அந்த டவுன் ஏரியா போகணும் அப்படின்னு சொன்னாலே ஒரு அரை மணித்தாலும் சரி பயணம் செய்யணும். இப்போ நைட் டைம்லலாம் அந்த மாதிரி போயிட்டு வர இயலாது இல்லையா. ஸோ அதனால் ஒரு நாலரை மணி போல் தான் போயிருந்தோம்.
எப்படியுமே நம்ம வந்து லாஸ்ட் டைமில் பெருநாளைக்கு முதல் நாள் தைக்க கொடுத்த உடுப்பு எடுக்கிறோன்றப்ப எப்படி சரி ஒரு சின்ன மிஸ்டேக் சரி நம்மளோட ட்ரெஸ்ஸில் இருந்தாலும் அது அகெயின் அதை கரெக்ட் பண்ணி கொடுக்குற அளவுக்கு அவங்களுக்கும் டைம் இருக்காது. ஸோ அதனால் கொஞ்சம் நேரத்தோடயே போயிட்டோம் அப்படின்னா சின்னதாக ஒரு மிஸ்டேக் இருந்தாலும் கூட நம்ம வந்து உடனே அதை கரெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ அதனால தான் நேரத்துக்கும் போனது. அண்ட் போனதும் நல்லதாயிட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா எனக்கும் தங்கச்சிக்கும் ஸ்டிச் பண்ண கொடுத்துருந்த அந்த மெட்டீரியல் வந்து போதாது அந்த மாடலுக்கு அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அதோட கொஞ்சம் கொஞ்சமாக துணியை வாங்கி டக்குன்னு கொடுத்துட்டு நாங்கள் வந்திருந்தோம். அண்ட் போகிற வழியில் பிள்ளைகளுக்கு ஹேர் கட் பண்ணும் அப்படின்ட்டு போனால் அங்கேயும் நிறைய பேர் இருந்தாங்க. அப்போ ஹேர் கட் பண்ணவும் கிடைக்கல. என்னடா போகிறதெல்லாம் இந்த மாதிரியே இருக்குன்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா எப்படியுமே நம்ம பெருநாளைக்கு முதல் நாள் வேலைகளை பெண்டிங் வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னாலே இந்த மாதிரி நடக்கிறது தான். ஸோ அகெயின் நான் அந்த மெட்டீரியல்லாம் வாங்கியிருந்தேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதை வந்துட்டு டெய்லர்கிட்ட கொடுத்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தேன். என்னதான் நம்ம வந்து பெருநாள்னு சொல்லி எல்லா வேலைகளும் பண்ணிட்டு இருந்தாலும் எப்போ இந்த பள்ளியில் அறிவிக்கிறாங்களோ அப்போ தான் அந்த பெருநாள் வைப் வந்து உண்மையிலேயே ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் இல்லையா அந்த மனசுக்குள்ளே. ஸோ அதோட வந்துட்டு பலகாரங்கள்லாம் செய்ய ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். உண்மையிலேயே சொல்லப்போனால் இதை நான் பெருமைக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. ரீசெண்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எப்போ பார்த்தாலும் ஸ்வீட் செஞ்சு செஞ்சு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே அலுத்து போயிட்டு, ஏன்னா நான் செய்கிறதெல்லாம் அவங்க தான் சாப்பிட்றது இல்லையா. ஸோ ஸ்வீட் வந்து அதிகமாக பண்ண வேணாம் அப்படின்ட்டு தான் எல்லாரும் சொல்லியிருந்தாங்க. இனி பெருநாள்னு சொல்லக்குள்ள கண்டிப்பாக அந்த ட்ரெடிஷ்னல் சாப்பாடுகளுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்குறது அதிகம் தான் இல்லையா. ஸோ அதனால முறுக்கும் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு முறுக்குக்கு மாவெல்லாம் அவிச்சு வச்சுருந்தோம். நான் வந்து முதலாவது மோமுல் குக்கிக்கு மாவு வந்து மிக்ஸ் பண்ணி வைக்கணும். ஸோ ரவை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா தான் அதை வந்துட்டு ஒரு நாலு மணித்தேரத்துக்கு அப்புறம் ரெடி பண்ணலாம். அப்போ அதுக்காக முதலாவது அதை தான் பிசைஞ்சு வச்சுக்கொண்டேன். அண்ட் மோமுல் குக்கி ரெசிபியும் நான் ரீசெண்ட் டைம் வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ யாருக்கு சரி செய்ய விருப்பம் அப்படின்னு சொன்னால் ட்ரை பண்ணி பாருங்கள், இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ரெசிபி ஷேர் பண்ணப்போ நான் வந்து நெய் ஆட் பண்ணி காட்டியிருக்கல, ஏன்னா இப்போ எல்லாட்டையுமே நெய் இருக்காது இல்லையா. ஸோ பட்டர் சேர்த்து பண்ணக்குள்ளேயே அது நல்லா இருக்கும். ஸோ இது பெருநாள் டைம்னு சொல்லக்குள்ள உண்மையிலேயே அது கொஞ்சம் ஸ்பெஷலாக தான் இருக்கணும். ஸோ அதுக்காக ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய்யும் சேர்த்துருந்தேன். நான் வந்து ஒரு பக்கம் இந்த மோமுல் குக்கிக்குரிய மாவெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அம்மா வந்து ஒரு சைடில் முறுக்கு செய்கிறதுக்கான மாவெல்லாம் பிசைஞ்சிட்டு இருந்தாங்க. உண்மையிலேயே பெருநாள்னு சொல்லக்குள்ள அதுக்கான ஒரு சில விஷயங்கள் இருக்கு இல்லையா, அந்த மெஹந்தி போடுறது, பலகாரங்கள் பண்ணுறது, இந்த அச்சாறு மாசி சம்பளத்துகள்லாம் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் பண்ணும்போது தான் நாளைக்கு பெருநாள் நாளைக்கு பெருநாள் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே தோணிகிட்டே இருக்கும் இல்லையா. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ எனக்கு இந்த மாதிரி தான். ஸோ உமா பலகாரங்கள்லாம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு சொன்னாலே ஒரு விதமான சந்தோஷம் மனசில் இருந்துகிட்டே இருக்கும்.
அண்ட் சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா உமா கிட்ட அந்த லட்டு தான் நாங்கள் விருப்பப்பட்டு கேட்போம். அண்ட் உமா லட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக பண்ணுவாங்க. லட்டு செய்யலண்டா உமா வந்து முறுக்கு தான் ரெடி பண்ணுவாங்க. ஸோ முறுக்கு வந்து உமா அவிச்ச மாலை செய்வாங்க. அதுக்குள்ளேயே சீனியெல்லாம் ஆட் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால எக்ஸ்ட்ராவாக பாகெல்லாம் காய்ச்சி ஊற்றுறதெல்லாம் இல்லை. ஸோ அந்த முறுக்கு வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு சாப்பிட்டோன்னு சொன்னால் உண்மையிலேயே ஒரு குக்கி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உண்மையிலேயே நம்மளோட ட்ரெடிஷ்னல் சாப்பாடுகளுக்குன்னு சொல்லிட்டு எப்பயுமே ஒரு மார்க்கெட் இருக்க தான் செய்யுது இல்லையா? ஸோ இன்றைக்கு காலையிலேருந்தே பார்த்தீங்கன்னா உமாக்கு வந்து லேசாக இந்த காய்ச்சல் கொண்ட மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ இன்றைக்கு எல்லாருமே சேர்ந்து இந்த வேலைகள்லாம் பண்ணத்தோடையே அவங்களுக்கு வந்து நைட் நல்ல ஃபீவர் ஆகிட்டு, அப்போ இதுக்கு மேலே அவங்களுக்கு செய்ய இயலாது அப்படின்னும் போது நான் தான் அந்த முறுக்கை வந்து அகெயின் செய்ய ஸ்டார்ட் பண்ணேன். இந்த வீடியோ கிளிப்பில் நீங்கள் பார்க்குறது வரைக்கும் தான் உமா ரெடி பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதுக்கு பிறகு உமாக்கும் நல்ல ஃபீவர். ஸோ அவங்க ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அண்ட் அதோட நான் தான் மிச்சது எல்லாமே செஞ்சேன். முறுக்கு ரெடி பண்ணக்குள்ளே நம்ம வந்து ஒரு பேட்ச் ரெடி பண்ணிவிட்டு அதை ஃப்ரை பண்ண போடும்போது அந்த ஃப்ரை பண்ணுற அந்த டைமுக்குள்ளே நம்ம அடுத்த பேட்ச் ரெடி பண்ணலாம். ஸோ அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் செய்கிறதுக்கு. ஸோ ஒரு மாதிரி அதை கொஞ்சம் குயிக்காகவே நானும் ரெடி பண்ணி முடிச்சிட்டேன். செஞ்சு வச்சுருந்த முறுக்கு எல்லாத்தையும் நல்லா சூடாக இருந்ததும் ஒரு வாளிலையும் போட்டு வச்சாச்சு. இந்த வேலைகள்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு அடுத்ததாக இனி வெளி வேலைகள் கொஞ்சம் பேலன்ஸ் இருந்துச்சு எனக்கு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நான் ஸ்டிச் பண்ண கொடுத்திருந்த ட்ரெஸ்ஸை வந்து எடுக்கணும். ஸோ அவங்களும் ஒரு பத்தரை மணி போல் தான் வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க நைட் போல். ஏன்னா இந்த ஷாப்பிங் vlog பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் வந்து லாஸ்ட் மினிட்ல தான் அந்த ஸ்டிச் பண்ணுறதுக்கான ட்ரெஸ்ஸே கொடுத்துருந்தேன். ஸோ அவங்க அந்த டைமில் ஸ்டிச் பண்ண எடுத்ததே எனக்கு உண்மைக்கும் பெரிய விஷயமா தான் இருந்துச்சு. அண்ட் அதை மாதிரி பிள்ளைகளுக்கு ஹேர் கட் பண்ணணும். இனி சின்னவங்க அப்படின்றதுனால அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னும் போது நானும் தான் கூட போக வேண்டியதாக இருக்கிறது. ஸோ தம்பியும் வாப்பாவும் தான் பிள்ளைகளை ஹேர் கட் பண்ணுறதுக்காக உள்ளே கூட்டி போயிருந்தாங்க. ஃபைனலாக இந்த ட்ரெஸ்ஸையும் நான் எடுக்க போயிருந்தேன். உண்மையிலேயே சொல்லப்போனால் நான் கொடுத்துருந்த மாடலை அப்படியே எக்ஸாக்டாக அவங்க ஸ்டிச் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்த்து போய் அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அண்ட் அதோட வீட்டை வந்துட்டு அடுத்த நாள் தொலை போட்டு போகிறதுக்கான ட்ரெஸ் எல்லாமே எடுத்து அதை அயன் பண்ணி வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். உண்மையிலேயே சொல்லணுண்டா ஒரு குறிப்பிட்ட இயர்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த மெஹந்தி இல்லாத பெருநாளே எனக்கு இருக்காது. ஆனால் இப்போ எல்லாம் அந்த சின்னவங்க இருக்கிறாங்கன்னும் போது கண்டிப்பாக நமக்கு வந்து வீட்டு பொறுப்பும் இருக்குன்னும் போது நமக்கு வந்து மெஹந்தியெல்லாம் கையில் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஒரு சைடில் ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கான டைம் வந்து உண்மையிலேயே கிடைக்கிறது இல்லை. சரி இன்ஷால்லா இன்னொரு நாள் இன்னொரு பெருநாளைக்கு டைம் கிடைக்கும் போது பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அன்றைய நாள் மெஹந்தி போடவும் இல்லை. பெருநாள் அன்று காலையில் ஏர்லியாகவே எழும்பி வீட்டில் வந்துட்டு சமையல் வேலைகள்லாம் இருந்துச்சு. ஸோ அதுக்கான ப்ரிப்ரேஷன்ஸ் எல்லாம் பண்ணி வச்சுட்டு நானும் தங்கச்சியும் தான் தொழுகைக்காக போயிருந்தோம். ஆறரை மணிக்கு தொழுவிக்கிறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் நேரத்துக்கே நாங்களும் போயிருந்தோம்.
மனைவி ஒரு கேள்வியை கேட்கிறாங்க, நீங்க இந்த இடத்துல விட்டுட்டு போறீங்களே, இது அல்லாஹுடைய கட்டளையா?
என்ன ஒரு கணவர்.
நம்மளோட வீடுகளில் வந்து ஏதாச்சும் ஒரு விசேஷங்கள், கொண்டாட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது கண்டிப்பாக நம்மளை எல்லாருமே அழகுபடுத்திக்கிறது அப்படின்றது ஒரு வழமையான விஷயந்தான் இல்லையா? ஆனாலும் பெருநாள் அன்று எல்லாருமே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி புத்தாடை அணிஞ்சு அந்த பள்ளிக்கு வாரப்போ வழமையை விட ரொம்ப பிரகாசமாக இருக்கிற மாதிரி இருக்கும் எல்லாரையும் பார்க்கும்போது. இது வந்து பெருநாளுக்கே இருக்கிற ஒரு தனித்துவம் அப்படின்னு கூட சொல்லலாம். பெருநாள் அன்று பள்ளிக்கு போக்குள்ள அந்த ஒரே இடத்துல நம்மளோட குடும்பங்களையும் நம்மளோட நண்பர்களையும் அது மாதிரி நம்மளோட ஊர் மக்களையும் காணும்போது இருக்கிற சந்தோஷமே தனி தான் இல்லையா? ஆனால் இந்த முறை உண்மையிலேயே அந்த ஒரு சந்தோஷத்தை நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ரீசன்ட் vlogs பார்த்தப்போ நாங்கள் வந்து வேறு ஒரு இடம் வந்து சேஞ்ச் ஆகி இருக்கிறோம். ஸோ இந்த இடம் வந்து எங்களுக்கு கம்ப்ளீட்டாக புதுசு தான். வாப்பாக்கு பழக்கப்பட்டு அவங்க பிறந்த இடம் இது. நாங்கள் வந்து ட்ரிங்கோவில் தான் இருக்கிறோம். இருந்தாலும் அந்த ஏரியா வைஸ் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நாங்கள் வந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்கோம். ஸோ இந்த முறை இங்கே பெருநாள் கொண்டாடினது எங்களுக்கு ஒரு புதுவித அனுபவத்தை தான் கொடுத்துருந்துச்சு. இப்போ நாங்கள் ஏற்கனவே இருந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் தொழுத உடனே யாரும் வீட்டுக்கு வர்றது அந்த மாதிரிலாம் இருக்காது. ஆனால் இங்கே வந்து வாப்பாடு ஃபேமிலியில் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்றதுனாலேயே தொழுத உடனே வீட்டுக்கு வந்து நிறைய கெஸ்ட் வந்திருந்தாங்க. ஸோ அதுவே பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இன்றைக்கி உம்மா வந்து தொலை வந்திருக்கலை. என் உமாக்கு வந்து சரியான ஃபீவர், அவங்களால எலும்பு ஏறாத அளவுக்கு சரியான காய்ச்சல் ஆகிட்டு. ஸோ அவங்களுக்கு சலாம் கொடுக்கத்தான் எல்லோரும் வீட்டை வந்திருந்தாங்க. அண்ட் அதுக்கு பிறகு அவங்களும் போயிட்டாங்க. அண்ட் இனிமேல் வந்துட்டு லஞ்சுக்கான வேலைகள் பார்க்கணும். அதோட பிரேக்ஃபாஸ்ட் வந்து எல்லோரும் பாப்பா எல்லாருமே தொழுதுட்டு வந்த பிறவே சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இனி பெருநாள் அண்டு பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு சொல்லக்கல புட்டும் இறைச்சி கறியும் தான் எங்களோட வீட்டில் நாங்கள் மேக்ஸிமம் பண்ணுறது. அண்ட் உம்மாட ஃபேமிலியிலையும் வந்து அநேகமாக அதை தான் பண்ணுவாங்க. வழமையாக வந்து கொஞ்சம் திக்கான இறைச்சி கறியாக தான் இருக்கும். ஆனால் பெருநாள் அன்றைக்கு மட்டும் காலைல சாப்பிட்றதுக்கு உம்மா லேசாக அந்த லிக்விடாக தான் அந்த இறைச்சி கறி சமைப்பாங்க. அந்த கொச்சிக்காய் தூள் நல்ல வாசத்தோடு அது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதோட ஃப்ளேவரே வித்தியாசமாக இருக்கும் உம்மா செய்கிறது. ஸோ சேம் அந்த ஸ்டைலில் தான் ஒரு இறைச்சி கறியும் பண்ணியிருந்தேன். சரியாக சாப்பிட்டு முடியக்குள்ள மாமியோட பிள்ளைகளும் வந்திருந்தாங்க. ஸோ ஜானையும் ஜிதானையும் அவங்களோடைய விளையாட விட்டுட்டு நானும் நேரத்தோடையே கிச்சனுக்குள்ளே வந்துட்டேன். இனி பெருநாள் நாளில் உமாக்கு சோமில்லை அப்படின்னும் போது அது கண்டிப்பாக அது கொஞ்சம் வித்தியாசமாக காட்டும் இல்லையா? நார்மலாகவே வீட்டில் வந்து யாருக்கு சோமில்லை அப்படின்னு சொன்னாலும் நமக்கு வந்து அது பெருசாக ஒரு காட்டாது. ஆனால் உமாக்கு சோமில்லைன்னும் போது கண்டிப்பாக வீடே வந்து வெறிச்சோடின மாதிரி தான் இருக்கும். பெருசாக யாரும் யார் கூடயும் பே பேசிக்கொள்ள மாட்டோம். எல்லாருமே தனியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். உம்மா இருந்தால் தான் அந்த வைபே எல்லாருக்கும் வரும் இல்லையா? ஸோ அது வளமையான ஒரு விஷயம். அதுலேயும் பெருநாள் அண்டு வந்து உமாக்கு சோமில்லை அப்படின்னு சொல்லக்குள்ள அதுவே எங்களுக்கு வந்து அப்செட் ஆகிட்டு. சரிண்டா உமாவும் வந்து தூங்கிட்டு இருந்தாங்க. இல்லாட்டி ஒரு காலமும் உமா தூங்கியெல்லாம் இருக்க மாட்டாங்க.
ஸோ நானும் வந்துட்டு நேரத்துக்கே வந்து இதெல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடலாம் அப்படின்ட்டு சமையல் வேலைகளையும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ அன்றைக்கி வந்து வெரைட்டி வெரைட்டியாகலாம் எதுவும் பண்ணியிருக்கல. இந்த பிள்ளைகளை வச்சுட்டு செய்கிறதும் எனக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஸோ இறைச்சிக்கறி, களியா, மாசி சம்பலும் ஜாமும் இருந்துச்சு. அதோட வந்து ஒரு சலட்டும் ரெடி பண்ணிட்டேன். ஸோ இவ்வளோ போதும் அப்படின்னு சொல்லி தேங்காய் சோறு, வழமையான அந்த நெய் சோறும் ஆக்கியாச்சு. எங்களோட வீட்டை வந்து சாப்பாடு நல்ல டேஸ்ட்டாக இருக்கணும். இப்போ நம்ம வந்து ரெண்டு டிஷ் பண்ணுறோண்டாலும் அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கணும். ஆனால் கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க. ஸோ அதில் வந்து நம்ம அதிகம் மெனக்கெட தேவையில்லை. நானும் வந்து எனக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக ரெடி பண்ணிட்டேன். அண்ட் உமா வந்து இடையில எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறதுக்காக எழும்பிட்டும் வந்துட்டாங்க. ஸோ இருந்தாலும் அவங்க வந்து அதிகமாக வேலை பண்ண வேணாம் அப்படின்றதுக்காகவே நானும் கொஞ்சம் பார்த்து எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். அண்ட் வீடியோ வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருமே இப்போவே எனக்கு கமெண்ட்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. நான் அநேகமானவங்க வந்து என்ன சிஸ்டர் நல்லா இருக்கிறீங்களா அந்த மாதிரி தான் எனக்கு இப்போ ரீசெண்டாக கமெண்ட்ஸ் அனுப்பியிருந்தாங்க. ஏன்னா வழமையாக நான் வந்து வீடியோ போகிறதுக்கான கேப் பார்த்தீங்கன்னா கூடினது ஒரு மூணு நாள் தான் இருக்கும். இந்த முறை நல்லாவே டிலே ஆகி கிட்டத்தட்ட பதினஞ்சு நாளாக நான் வீடியோஸ் எதுவுமே போடலை. ஏண்டா உமாக்கு ஃபீவர் வந்ததோட பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து அடுத்தடுத்ததாக எல்லாருக்குமே ஃபீவர் வந்துட்டு. அண்ட் இப்போ இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருந்த அந்த டைமும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபீவர் தான் இருந்துச்சு. சரியாக சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிஞ்ச அந்த ஒரு டைமுக்குள்ளேயே எனக்கு ஃபீவர் வர ஸ்டார்ட் ஆகிட்டு. இப்போ பெருநாள்னு சொல்லக்குள்ள நம்ம வந்து முதல் நாளே சொல்லிடுவோம். எல்லார்ட்டையுமே இந்த பழக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். காலையில் வந்து இந்த சாப்பாடு இருக்கும், அண்ட் அதுக்கு பிறகு வந்து சமையல் வேலை, இனி அடுத்ததாக வந்துட்டு சாப்பிட்றதுக்கான அந்த இதுகள்லாம் ரெடி பண்ணணும். இனி பின்னரம் வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம், நைட்டுக்கு வந்து எங்கே சரி போவோம். ஸோ இது வந்துட்டு வழமையாக எல்லாரோட வீடுலேயும் இருக்கிற ஒரு விஷயந்தான். எங்களோட வீட்டில் வழமைப்படுத்துகிற விஷயம் என்னென்னு சொன்னால், எங்களோட வாப்பாட ஃப்ரெண்டோட அப்பாவுக்கு வந்து எங்களோட வீட்டிலேருந்து தான் பெருநாள் அன்று லஞ்ச் போவோம். ஸோ அது வந்து எப்பயுமே இருக்கிற ஒரு விஷயம். அண்ட் ஹஸ்பண்ட் நாட்டில் இருந்தாங்கன்னா அவங்களும் அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு வந்துட்டு ரிமைண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. சமைச்சிட்டிங்களா சமைச்சிட்டிங்களான்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ அன்றைய நாள் வந்துட்டு ரொம்ப மிஸ் பண்ணியிருந்தோம். நோவு பெருநாள் வந்து எங்களோடய கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஹஸ்பண்ட் வந்திருந்தாங்க. ஸோ இந்த முறை பெருநாளைக்கு அவங்களுக்கும் வர கிடைக்கல. நோவு பெருநாளைக்கு அடுத்த நாள் வந்து ஹஸ்பண்ட் ஊருக்கு தான் போயிருந்தோம். அண்ட் ரெண்டு நாள் அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு அதெல்லாமே வந்து வீடியோவாக கவர் பண்ணி ஒரு விலாகுக்கு மாதிரி எடுத்து வச்சுருந்தேன். ஸோ இது வரைக்கும் நான் வந்து அதை எடிட் பண்ணவே இல்லை. பார்த்தீங்கன்னா அடுத்த பெருநாளும் வந்துட்டு. ஸோ லஞ்ச் டேபிளை வந்து கொஞ்சம் வெளியில் அரேஞ்ச் பண்ணி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தேன். இனி சாப்பாடெல்லாம் போட்டு எடுத்துகிட்டு கொண்டு போய் வச்சா சரி.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நெய் சோறு, களியா, இறைச்சிக்கறி, மாசி சம்பல், ஜாம். ஸோ இவ்வளோ தான் வந்து இன்றைக்கி பண்ணியிருந்தேன். ஸோ எல்லாத்தையுமே வந்து பிளேட்லலாம் போட்டும் எடுத்தாச்சு. பெருநாள் முடிஞ்சாலும் வீட்டுக்கு வந்து கெஸ்ட் வாரது, விருந்துகள் ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெருநாள் வைப் வந்து எல்லாருக்கும் ஒரு கிழமை வரைக்கும் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த டைமில் வந்துட்டு கொஞ்சம் நம்மளோட அந்த சைட் டிஷ் எல்லாம் அதிகமாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த அச்சாறு, மாசி சம்பல், ஜாம் இது மூணு இருக்கணும். அதனால கொஞ்சம் அதிகமாக தான் வீட்டில் செஞ்சு வச்சுக்கொள்கிறது. லஞ்ச் முடிஞ்சதுக்கு பிறகு எனக்கு வந்து ஒரு வேலை பெண்டிங்லேயே இருந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதை செஞ்சு முடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அகெயின் கிச்சனுக்கு வந்திருந்தேன். முதல் நாள் நைட் பார்த்தீங்கன்னா நான் வந்து மோமல் குக்கி ரெடி பண்ணுறதுக்குன்னு ரவை ஊற வச்சுருந்தேன். ஸோ அது வந்துட்டு ஆல்மோஸ்ட் ஒரு பன்னெண்டு ஹவர்ஸாக ஊறிட்டே தான் இருக்குது. ஸோ அதை அணியாமாயிரும் அப்படின்றதுக்காகவே அதை செஞ்சு முடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் செய்ய வந்திருந்தேன். அண்ட் மோமல் குக்கி ரெசிபி வந்து ஆல்ரெடி நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். இந்த ரெசிபி வீடியோ பார்த்தவங்க அநேகமானவங்க இந்த அச்சு நான் எங்கே வாங்கியிருந்தேன் அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ இது வந்து ஹஸ்பண்ட் எனக்கு கத்தார்லேருந்து கொண்டு தந்திருந்தது. இங்கே வாங்கணும் அப்படின்னா எங்கே வாங்குறதுன்னு எனக்கு தெரியலை. ஆனால் கொமெண்ட்ஸில் ஒரு சிலர் வந்து பதில் கொடுத்துருந்தீங்க, இங்கே டராஸில் வந்து சர்ச் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி பெருநாள் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காகவே ஈவினிங் வந்து ஒரு ஹை டீ பார்ட்டி மாதிரி ரெடி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான திங்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுருந்தேன். உண்மையிலேயே அல்லாவோட நாட்டம் இருக்கணும் இல்லையா எல்லாத்துலேயும். ஸோ எனக்கும் ஃபீவர் வந்ததாலேயே அந்த ஒரு பிளானை நான் கைவிட்டுட்டேன். இன்ஷால்லா இன்னொரு நாளைக்கு இந்த நாள் செய்கிறதுக்காக பிளான் பண்ணி இந்த டிஷ்ஷஸ் எல்லாத்தையுமே செஞ்சு தனி வீடியோவாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அப்போ டீ டைமுக்கு இது எல்லாமே முடிச்சிட்டேன். முறுக்கும் இருந்துச்சு. எல்லாருக்கும் காய்ச்சல்ன்றதுனால நல்ல இஞ்சி பிளேண்டியோட இது ரெண்டையும் சர்வ் பண்ணியிருந்தேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஃபேமிலியில் கொஞ்சம் பேர் வந்திருந்தாங்க. அவங்களோட பேசிகிட்டு இருந்ததுலேயே என்னுடைய நாள் வந்து ஃபுல்லாக டைம் போயிட்டும் இருந்துச்சு. பெருநாள்னு சொல்லக்குள்ள கண்டிப்பாக எல்லாருமே வெளியில் போயிட்டு வருவோம். ஆனாலும் எங்களுக்கு அண்டைய நாள் வெளி பயணம் பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் போகிறதா தான் இருந்துச்சு. ஏன்னா வீட்டில் எல்லாருக்குமே ஃபீவர், நாங்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயந்தான். அப்போ இருந்தாலும் ஜயான் வந்து அழுதுகிட்டே இருந்தார், பீச் கூட்டி போங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மருந்தும் எடுத்துகிட்டு அப்படியே வந்து பிள்ளையும் பீச் கூட்டி போயிட்டு இருந்தோம். அண்ட் இந்த vlogல நான் வந்து பெருநாள் ட்ரெஸ் எதுவுமே இன்க்ளூட் பண்ணியிருக்கல. இன்ஷால்லா ஒரு ட்ரெஸ் கலெக்ஷன் வீடியோவில் கண்டிப்பாக நான் இந்த பெருநாளுக்கு எடுத்த ட்ரெஸ் எல்லாமே நான் இன்க்ளூட் இந்த மாதிரி தான் எங்களோட பெருநாள் போயிருந்துச்சு.
பண்றேன்.
பெருநாள் வைபெல்லாம் போனதுக்கு பிறகு தான் இந்த Eid vlog-ஏ நான் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கிறேன். எனிவே இருந்தாலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு புதிய வீடியோவில் உங்கள் எல்லாருமே வந்து சந்திக்கிறேன். Until then take care, bye.